ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க. ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுன்னு என்னங்க பண்றேன்னா எல்லாரும் ட்ரெஸ் அவுத்துட்டு நிர்வாணமா தான் உள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம் பாருங்க. போர் நடக்குது, மக்கள் எங்கெங்கேயோ குண்டு விழுகுது, உயிரை எப்படியா காப்பாத்தணும், நம்ம குழந்தை எப்படியா காப்பாத்தணும், நம்ம பிள்ளை எப்படியா காப்பாத்தணும், பெண்கள் எப்படியா காப்பாத்தணும்னு எண்ணத்துல எல்லா குடும்பங்களும் வந்து எங்க போறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. அப்போ ஒரு அறிவிப்பு வருது, உலக ஊடகங்கள், இந்த இடத்துல இப்படி போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த முள்ளிவாய்க்காலுங்கிற ஒரு பகுதியில எந்த ஒரு குண்டுகளும் போடப்படாது, அது வந்து நோ ஃபயர் ஜோன் ஒன்னு அறிவிக்கப்படுது, அங்க இலங்கை ராணுவ கட்டுப்பாடு இருக்கு, நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, தமிழர்களே நீங்க எல்லாம் போர்ல இருந்து பாதிப்புக்கு உள்ளாகிற மக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
No fires.
இதை நம்பிட்டு, இந்த அறிவிப்பை நம்பிக்கிட்டு, உலக நாடுகள் சொல்றதை நம்பிக்கிட்டு, அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி போறாங்க. அங்க வாசல்ல வந்து சிங்கள ராணுவ வீரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க என்ன சும்மா சொல்றாங்க, ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க. ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுன்னு என்னங்க பண்றேன்னா எல்லாரும் ட்ரெஸ் அவுத்துட்டு நிர்வாணமா தான் உள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. எங்க என் மக இருக்குங்க, எப்படிங்க நான் ட்ரெஸ் ஆகுனா, ஓ மக முன்னாடி நீ நிர்வாணமா நின்னாதான் உன்னை உள்ள விடுவேன். பெண்கள் வந்து நாங்க ஏன் பெண்கள்ங்க எப்படிங்க எல்லாம் இல்ல இல்ல ஜாக்கெட் கிட்ட எல்லாத்தையும் கழட்டு வா, வந்து நிர்வாணமா வா. எங்க என் பையன் இருக்காங்க, என் பக்கத்துல ஒரு தாய், என் பையன் இருக்காங்க, வயசு பையங்க, எப்படிங்கன்னா அதெல்லாம் இல்ல நீ அவரு எல்லாரும் அவுத்துட்டு வாங்க. அப்ப பெண்கள் வந்து வேற வழியில உயிரை பாதுகாக்கிறதுக்கு, உயிர் தானே எல்லாத்தையும் விட முக்கியம், உயிரை பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இறங்குறாங்க மக்கள், போறாங்க. போகும்போது அவன் என்னமா சொல்றான், மார்பகங்களை புடிச்சு பாக்குறான். புடிச்சு பார்த்துட்டு இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க, என்னமோ குண்டா இருக்கு அப்படிங்கிறான். இதெல்லாம் நடந்துச்சு. அதையும் அந்த அவமானம் அந்த அசிங்கத்தை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உயிர் ரொம்ப முக்கியம், எப்படியாவது உயிர் காப்பாத்திடணும், நம்ம குழந்தைகளை கா பாதுகாத்தணும், கொஞ்சம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல எப்படியாவது பொழைச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் உயிருக்கு உயிர் பிச்சைக்காக ஓடுறாங்க. அப்படி ஓடுறவங்க உள்ள போயிட்டு அந்த அங்க போய் அந்த கேம்ப்ல தங்க வைக்கப்படுறாங்க. எல்லாம் டென்ட் போட்டு அங்க உட்காந்துருக்காங்க. இப்ப எல்லா தமிழர்களையும் அங்க வர வச்சுட்டு இலங்கை ராணுவம் கப்பல்ல இருந்து குண்டுகளை அடிக்குது. முள்ளிவாய்க்கால் முழுக்க கொத்து குண்டுகளை போட்டு சாகடிக்குது. நோ ஃபயர் ஜோன்னு உலகத்தால அறிவிக்கப்பட்டு உலகத்துக்கிட்ட நாங்க இந்த பகுதியில வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம்னு ப்ராமிஸ் பண்ணி எல்லா நாடுகளும் சேர்ந்து இது நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி இங்க மக்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா ரேடியோலையும் நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதியோடைய மகளெல்லாம் நீங்க அங்க போங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மக்களும் அங்க போய் தங்க உயிரை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான தமிழர்களை ஒரே நாள்ல கொல்றான். இதுதான் இந்த மே பதினெட்டு.
நாங்கள் செத்துப்போன இனத்தின் பிள்ளைகள் சேர்ந்து அழுவதற்கு கூடியிருக்கிறோம். இதற்காக இந்த மாநாடு வெட்டி சாய்க்கப்பட்ட மரத்தின் வேரில் இருந்து துளிர்த்து எழுகிற ஒரு பெரும் புரட்சிதான் இந்த NaamTamilarKatchi நடத்துகிற இன எழுச்சி மாநாடு. ஏன் புரட்சி? அழிந்து கொண்டிருக்கிற ஒரு தேசிய இனத்தை மறு உயிர்ப்பிக்கிற பணியை விட வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சி எதுவும் இருக்க முடியாது.